Okay. Soori sir அவங்களுக்கு பேரா பண்ணியிருக்கீங்க.
சொன்னேன்.
அவர்
soori வந்து ரொம்ப எனக்கு ரொம்ப வருஷமா தெரியும்.
ஓ!
அவருடைய முதல் படம் வெண்ணிலா கபடி குழு இருந்ததுல அப்போ இருந்து நான் அவரை இன்டர்வியூ பண்ணுறேன்.
ஆமா. ஓ!
எஃப்எம்ல இருந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இன்டர்வியூ என் சேனலுக்கு தான் வர்றாங்க.
ஓகே. ஆஹா.
அப்போ வந்து மைக்கை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுறன்றது கூட தெரியாது அவருக்கு.
ஓ!
நான் இங்கே மைக்கை வந்து அவருக்கு வைக்கிறேன் அப்படி இப்படின்னு அது பேசுறாரு. அப்போ தான் சொன்னேன், சார் மைக்கை ஏன் சார் கையில் பிடிச்சிட்டே இருக்கிறீங்க, கையை விடுங்க சார். விஷ்ணு விஷால் எல்லாரும் வர்றாங்க.
அ அந்த எல்கேஜி சீன் மாரி அங்க பண்ணியிருக்கீங்க.
ஆமா, வெண்ணிலா கபடி குழு ஒட்டுமொத்த டீம் என் ஸ்டுடியோல எட்டு பேர் சரிங்களா.
ஆ. ஓ!
விஷ்ணு விஷால், அப்புறம் soori, அதுக்கப்புறம் அந்த படத்தில் நடிச்ச கிட்டத்தட்ட எல்லாருமே வந்து வந்துட்டாங்க.
ஓகே.
அத்தனை பேர் வச்சு நான் இன்டர்வியூ பண்ணேன். அதில் தான் எனக்கு அவர் பழக்கம். அதுக்கப்புறம் ப்ரெஸ், அதுக்கப்புறம் ரெண்டாவது படம் குள்ளநரி கூட்டம், அந்த மாதிரி எல்லாத்துக்கும் நான் இன்டர்வியூ பண்ணியிருக்கேன்.
ஓ!
ஸோ பர்சனலாக எங்கள் ரெண்டு பேருக்கும் நல்லாவே தெரியும். அவரும் வந்ததுக்கப்புறமா அவர் எப்பவும் போலதான், ஆமாம் புதுசாலாம் ஒன்றும் இல்லை, ரோஹிணி நடிக்கிறது ம் எல்லாம் பயங்கரமாக வந்துட்டே அப்படிங்கிற மாதிரி ஒரு என்கரேஜ்மெண்ட் தான் இருந்தது.
புதுசா இல்ல. ஆ. அப்படிங்கிற மாரி.
ப்ரெஸ் மீட்டில் கூட நோட் பண்ணி சொன்னார், எனக்கு பேரா பண்ண ரோஹிணி வந்து ரொம்ப நல்லா மீடியாவில் தான் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லி பாராட்டினார். ஸோ இப்போவும் பேசுவேன், ஏதாவதுன்னா குழந்தை பிறந்ததுலேருந்து எல்லாமே அவர்கிட்ட வந்து ஷேர் பண்ணுவேன்.
ஓ!
அவர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி பேசுவார்.